பாட்டிக்காலத்து தங்க நகையை கூட இப்ப வாங்கும் தங்க நகையை விட புதிது போல மாற்றலாம். இந்த ஒரு ட்ரிக் தெரிந்தால் போதும். தங்க வளையல் வாங்கும் போது அதுவும் ஒரு மகிழ்ச்சி தான். ஆனால் சில வாரங்களிலேயே அதன் பளபளப்பு போயிருச்சுன்னா மனசே மாறிடும். அதுபோல் கவரிங் நகைகளும் ஒளி இழந்தால் பயன்படுத்த மனசே வராது. இப்பொழுது அவையெல்லாம் கடைக்கு போய் பளபளப்பாக்க வேண்டிய காலம் போய்விட்டது. வீட்டிலேயே 5 நிமிடங்களில் இந்த டிப்ஸ் மாயம் செய்யலாம். ஒரு சிறிய பவுல் எடுத்து தினசரி தலைமுடிக்கு பயன்படுத்தப்படும் ஷாம்புவை சிறிதளவு ஊற்றுங்கள். அதில் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து ஸ்பூனால் நன்கு கலக்குங்கள். இதுதான் உங்கள் நகைகளுக்கு புதுசாக பிரில்லியன்ட் லுக் தரப்போகும் கலவை. கருகிய தங்க வளையலாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த கலவையில் அந்த நகையை 5 நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். இந்த நேரத்திலேயே மேலே படிந்திருக்கும் எண்ணெய், தூசு, மாசு எல்லாம் நன்கு தளர்ந்துவிடும். ஊறியதும் ஒரு பழைய டூத் பிரஷ் எடுத்து மெதுவாக வெளியே தேய்க்கலாம். அதுபோல உட்புறத்தில் இருக்கும் மாசுகளையும் கவனமாக துடைக்க வேண்டும்.
இவ்வளவிலேயே வெறும் நீரின் சுத்தம் போல இல்லாமல் பிரகாசமாக மின்னத் தோன்றும். இப்பொழுது மற்றுமொரு ரகசியம் என்னவென்றால், நகை இன்னும் பளபளப்பாக வேண்டுமென்றால் ஈரமுள்ள நிலையில் அதை எடுத்துவிட்டு அதன் மேல் கொஞ்சம் குழம்பு மஞ்சளை தூளை தூவி மீண்டும் பிரஷ் வைத்து தேய்க்கலாம். இந்த மஞ்சள் தான் அந்த நகைக்கு ஒரு சுத்தமான முடிவு துடுப்பை கொடுக்கிறது. நீங்களே பார்த்தால் வியக்கும் அளவுக்கு அது புத்தம் புதுது மாதிரி மின்னும். இது தங்கமா கவரிங்கா வெறுமனே தெரியவே மாட்டேங்குது. இந்த டிப்ஸ் கடைக்கு செல்லவில்லை, ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் எளிய வீட்டுப் பொருட்களால் உருவானது. வீட்டிலேயே ஒரு சிறிய நேரம் செலவழித்து நம்ம கைகளுக்கு புது வாழ்க்கை.